வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலமதி மலையை பற்றி பார்க்க போகிறோம். பாலமதி மலையா எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டி சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ நாங்கள் வாங்க இந்த பாலமதி மலையை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மேகங்களால் வந்து சூழப்பட்ட இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய மேய்ச்சல் நிலத்தை வந்து ஒத்தி இருக்கக்கூடிய இந்த மலை தான் இயற்கையின் வந்து திளைத்து ஒரு அழகான ஒரு நாளை கழிக்க விரும்பவும் வந்து எவரையுமே கவர்ந்திழுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாலமதி அல்லது வந்து பாலாமதி என்று அழைக்கக்கூடிய இந்த மலை வந்து இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகத்தான் இருக்கிறது. வேலூர் நகரில் இருந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதிகளில் பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் வந்து தொடர்ச்சியே வந்து இந்த பாலமதி மலை. பசுமையான பாலமதி மலை தொடர் வந்து பார்த்தீங்கன்னா பாலமதி காப்பு காடு மற்றது வந்து ஓட்டேரி ஏரி ஆகியவை கூட்டாகத்தான் சேர்ந்து இந்த பாலமதி மலை ஒன்று வந்து அழைக்கப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வையாளர்களுக்கு சொர்க்கமான ஒரு பாலமதி மலை தான் வந்து செம்மீசை சின்னான், பச்சை பஞ்சுருட்டான், மைனா, வெள்ளை தொண்டை, மீன் கொத்தி, பனங்காடை மற்றது வந்து இரட்டைவால் குருவி ஆகியவற்றின் இருப்பிடமாகவும் இருக்கிறதாம். ஓட்டேரி ஏரி வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து வேலூர் மாவட்டத்திற்கு தண்ணீர் வழங்குவதற்காக மனிதனால் வந்து உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மலையின் உச்சியில வந்து முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலும் இங்கிருக்கிறதாம். அமைதியான கிராமப்புறங்களில் வந்து வசீகரத்தில் வந்து திளைக்க உங்களை வந்து அனுமதிக்கக்கூடிய ஒரு சிறந்த இடம்னு சொல்லப்படுகிறது. வேலூர் கோட்டையில இருந்து பாலமதி மலைக்கு வந்து மலையேற்றமும் வந்து மேற்கொள்ளலாம்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பாலமதி மலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.